மக்கள் கட்சி என்பது உருவாக்கிய கட்சி வியர்வை செஞ்சி தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்றுவை செஞ்சி வளர்த்த கட்சி வேறு எவரும் அதற்கு உரிமை கொண்டாட முடியாது இன்னொன்று நான் பதினேழாம் தேதி பொதுக்குழு அறிவித்திருக்கிறேன் என்னால் செயல் தலைவர் என்று சொல்லப்பட்ட அவர் ஒன்பதாம் தேதி பொதுக்குழு சொல்றார் அது கட்சி விதிகளுக்கு புறமானது அது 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 சம்பந்தமாக நாங்கள் உங்களை பத்திரிகை ஊடக நண்பர்களை கேட்டுக்கொள்ள இது சம்பந்தமாக நீங்கள் உங்கள் கருத்துக்களை எழுதுகிறோம் பொதுவாக ஒரு பொதுக்குழு கூட வேண்டும் என்றால் கூட்டப்பட வேண்டும் என்றால் பதினைஞ்சு நாளைக்கு முன்னாலே பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அறிவிக்க அனுப்ப வேண்டும் ஆனால் நான் முறையாக பதினேழாம் தேதி இந்த பொதுக்குழுவை அறிவித்திருக்கிறேன் அதனால வேறு எவரும் பாட்டாளி மக்கள் கட்சி பெயரிடம் பொதுக்குழு கூட்டத்தில் என்று சொல்வது சட்டத்திற்கும் கட்சி விதிகளுக்கும் புறம்பானது இன்னொன்று பக்க பற்றி கேட்குறீங்க பக்கு அது உலகத்தில் தந்தையே வேவு பார்த்த உழவு பார்த்த பிள்ளை இருக்கிறதா இருக்குது அது என்ன வேவு பார்த்துருக்காங்க அதை சம்பந்தமாக காவல்துறையிடம் விழுப்புரம் மாவட்டம் இளையனூர் காவல்துறையிடம் இன்ஸ்பெக்டரிடம் அவரை வரவழைத்து புகார் கொடுத்தேன் போன்று சைபர் கிரைம் அந்த துறையிடமும் புகார் கொடுத்திருக்கிறேன் அந்த சிப்ஸு அட்மோட் அதையெல்லாம் கூட காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறோம் ஒரு பக்கம் சைபர் கிரைம் காவல்துறை இன்னொன்று நான் ஒரு ஸ்பெஷல் ஏஜென்சி அவங்க அவங்கள அமர்த்தி அவங்க இது எப்படி இங்கிருந்து யாரால் இயக்கப்படுகிறது என்று அதையும் செய்திருக்கிறோம் அவர்களும் விரைவில் அது சம்பந்தமாக எனக்கு அறிக்கை கொடுப்பார்கள் இது இந்த பிரைவேட் ஏஜென்சி அப்படி என்று என்பது காவல்துறைக்கும் சைபர் கிரைமுக்கும் உதவுவதற்காகத்தான் அது உதவியாக இருக்குமே தவிர வேறு ஒன்றும் இருக்காது அதனால் எங்களுடைய கட்சியினுடைய மாநில கும்புவார்கள் மகளிர் சங்க மாநாடு மிக எழுச்சியோடு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பெண்கள் மட்டும் கூடுகிற மகளிர் மாநாடு அது சிறப்பாக பத்தாம் தேதி இந்த மாதம் பத்தாம் தேதி நடக்க இருக்கிறது தொடர்ச்சியாக இந்த மாதிரி நீங்கள் அறிவிக்கிறது வந்து ஏற்றிக்கு அவரு ஒரு நிகழ்ச்சியில் அறிவிக்கிறாரு இந்த மாதிரி செயல் தலைவர் பண்றாரு நீங்கள் ஏதாவது நடவடிக்கை என்ன எடுக்க நேரிடுமா நடவடிக்கை அதாவது ஒவ்வொருத்தரமும் ஒரு பொய்யை சொல்கிறாப்புல என்னென்னா என்னை அடிப்படை நிறு உறுப்பினர்களிடம் நிற்கப் போகிறார்கள் மாவட்ட செயலாளர்களே நான் மாவட்ட செயலாளர்கள் நூற்றி எட்டு பேரை என்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு கட்சி பலப்படுத்தணும் தேர்தல் வந்துடுது கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவதற்காக கூட்டினேன் வர சொன்னேன் கூட்டினேன்னா வர சொன்னேன் ஆனால் அதிகாலை மூணு மணி வரைக்கும் இந்த நூறு பேருக்கு போவாதே போவாதே போவாது அப்படின்ற பேர் சொல்லி ஃபோனில் சொல்லி நூறு பேர் வரல அந்த நூறு பேர் யாருன்னா நான் போட்ட ஆளுங்க அதோட இது ஏன் கட்சி கட்சி நிறுவனம் நான் தலைவர் நான் என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது ஆனால் நூறு பேர் வரவே இல்லை எட்டு பேர் தான் வந்தாங்க அதனால் நான் என்ன பண்ண முறைப்படி நூறு பேர் வராதனால அந்த நூறு பேரையும் வேறு நூறு பேரை நல்லா செயல்படக்கூடிய அந்த கட்சியினுடைய பழைய முன்னோடிகள் மூத்த மூத்தவர்களெல்லாம் நியமிச்சிட்டோம் நாம் நியமிச்சிட்டோம் அது ஆக நூறு பேர் வராதவர்களுக்கு தண்டனையாக இதை செய்தோம் எட்டு பேர் வந்துட்டாங்க இப்போ பீகார்ல இந்த இப்போ வாக்காளர் பட்டியலில் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்து விடுபட்டிருக்காங்க நீக்கப்பட்டிருக்காங்க அதுல ஆறரை லட்சம் பேர் தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலில் இணைய உள்ளதான் ஒரு தகவல் வந்திருக்கு இது அங்கே இருந்தேன் அந்த பீகார்ல இருந்து ஆறரை லட்சம் பேர் இங்க வேலைக்கு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க இது இருக்காங்க அவங்களுக்கு ஆகாத உரிமை வாட்ரு இங்கே

அது அவங்க வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க அதனால் அவங்க இங்கே வேலை செய்கிறாங்க அப்படின்னும் போது அவங்கள வந்து இங்கே வாக்களிக்கலான்ற மாதிரி ஒரு தகவல் அவங்க சேர்கிறது தான் சொன்னால் உடல் தெரியல ஆனால் பேர் மக்கள் இங்கே வந்து வாக்களிக்கிறது சரியாக இருக்காது அவங்க வேலை செய்வாங்க செய்துட்டு அவங்க போயிடுவாங்க அதனால் அவர்களால் வெளிமாடு சொல்கிறேன் அவர்களால் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இங்கே அந்த சட்டமன்றத்துக்கு

வேற யார வச்சிருப்பாங்க மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது என்று நமது பிரதமர் அவர்கள் ஒரு இடத்துல பேசியிருக்க தமிழ்நாட்டில் எங்க சொல்லுங்க எங்க சொல்லுங்க ராஜேந்திர சோழ ராஜேந்திர சோழபுரம் வந்து தந்தை கொண்ட சோழபுரத்தில் ஆ என்ன சொல்லியிருக்காரு தந்தை மெய்ஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது சொன்னது நம்முடைய பிரதமர் சொன்னது நம்ம பிரதமர் பொதம்